நண்பர்களே, நாமெல்லாம் இந்த பூலோகத்தில் பிறந்ததுக்கு என்ன காரணம்னா ஹாப்பியாக வாழ்றதுக்கு, மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு. ஆனால் அதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்கு வாழ்கிறோம், எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்கு வீடு வாங்குறோம், எதுக்கு கார் வாங்குறோம்னு யாருக்கும் தெரியல. எனவே ஹாப்பியாக வாழ்றது எப்படி, அதாவது மகிழ்ச்சியாக வாழ்றது எப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. இந்த வகுப்புக்கு பெயர் the secret of happy life, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ரகசியம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு 13 நாள் வகுப்புங்க. டெய்லி 2 மணி நேரங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு மனுஷன் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா 21 விஷயம் புரிஞ்சிருக்கணும். இந்த 21 விஷயத்துல எந்த அளவுக்கு புரிதல் இருக்கோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கும். இந்த 21 விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் 13 நாள் தேவைப்படுதுங்க. நீங்க ஒருவேளை ஹாப்பியா இருக்கீங்க அப்படின்னா இந்த கிளாஸ் அட்டன் பண்ண வேண்டாம். புரிஞ்சுக்கங்க. டென்ஷனா இருக்கீங்க, கவலையா இருக்கீங்க, கோபமா இருக்கீங்க, ஆக மொத்தம் மகிழ்ச்சியா இல்லை, எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரில, கார் இருக்கு, பங்களா இருக்கு, வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, எல்லாம் இருக்குதுங்க, ஆனா மகிழ்ச்சி இல்லை அப்படிங்கிறவங்க பல பேர். எனக்கு அது இல்லை, இது இல்லை, அது இல்லை, இது இல்லை, அதனால மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்றவங்க பல பேர். யாரா இருந்தாலுங்க உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான், நீங்க ஹாப்பியா இருக்கிறீங்களா இல்லையா, மகிழ்ச்சியா வாழ்றீங்களா இல்லையா, மகிழ்ச்சியா வாழ்றது எப்படி அப்படிங்கிறத கத்துக் கொடுக்கறதுக்கு ஒரு வகுப்பு, ஆன்லைன் வகுப்புங்க, the secret of happy life.
இந்த வகுப்பு டிசம்பர் 8ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஆன்லைனில் நடைபெறும்.
இந்த வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா கேரண்டிங்க. நீங்க வகுப்பு முடிச்சோன்னே நான் சொல்ற விஷயத்தையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கடைபிடிச்சீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் ஹாப்பியா இருக்கலாங்க. மறுபடியும் சொல்றேங்க, நம்மெல்லாம் பிறந்ததே ஹாப்பியா வாழ்றதுக்கு தான். ஆனா யாருமே ஹாப்பியா வாழ்றது இல்லை. எல்லாரும் எதேதோ சொல்லித்தராங்களே தவிர மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படிங்கிறது யாருமே சொல்லித்தரலைங்க. பொறுமையாரு, அமைதியாரு, வேலைக்கு போய் சம்பாரி, வீடு வாங்கு, இப்படியே சொல்லிட்டு இருக்காங்களே தவிர மகிழ்ச்சியா வாழ் அப்படின்னு யாரும் கேட்கறதே இல்லைங்க, யாரும் சொல்றதே இல்லைங்க. எனவே இது ஒரு அருமையான வகுப்பு. யாருக்கெல்லாம் மகிழ்ச்சி இல்லையோ, ஹாப்பி இல்லையோ, இந்த வகுப்புல கலந்துக்குங்க. The secret of happy life. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜ்ல ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல the secret of happy life type பண்ணி பணம் செலுத்தி இந்த வகுப்புல கலந்துக்கலாம். இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் 3000. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ங்கிற இடத்துல நீங்க the secret of happy life type பண்ணி 3000 ரூபாய் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமா பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்குங்க. The secret of happy life, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ரகசியங்கள், ஒரு அருமையான வகுப்புங்க. கம்ப்ளீட் புரிதல் இருக்கும். இதுக்கப்புறம் உங்களுக்கு வேற எதுவுமே தேவைப்படாது. ஒரு மனிதன் ஹாப்பியா வாழ்வதற்கு தேவையான 21 விஷயத்தையும் தெளிவாக புரிய வைக்கப்படும். அதாவது பிறந்த நோக்கத்தை ஹாப்பியா வாழ்வதற்கான வித்தைகளை கற்றுக்கொள்ளுங்கள், ஹாப்பியாக வாழுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.